கர்த்தரும் உலக ரட்சகருமாய் இயேசு நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த நாளிலே கூட நாம் தேவனுடைய வசனத்தை கேட்கிறதுக்கு முன்பாக யாவரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. ஹல்லேலூயா. நீர் எங்களோடு பேசுவீராக. தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பலத்த பாதுகாப்பின் கரத்துக்குள் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். என் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய தியானத்துக்காக எசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முழுமையாக தீர்க்க தரிசன ஆகமமாய் அடங்கியிருக்கிறது. யாருமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு முன் குறித்து அவருடைய மரணமும் அவருடைய ஊழியமும் அவர் வருவதற்கு முன்பாக யோவான் ஸ்நானகனுடைய ஊழியத்தை குறித்தும் எல்லாவற்றையும் எழுதியிருக்கிறது. ஆண்டவருடைய வருகை குறித்து எல்லாவற்றையும் 66 அத்தியாகத்தை நீங்கள் அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா எல்லாமே தீர்க்க தரிசனங்களினால் அடங்கி இருக்கிறது. ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா சிலுவையினுடைய கொடூரமான மரணத்தை பற்றி நாம் பார்க்கிறோம். 5ஆம் வசனத்தில் ரொம்ப அதிகமாக அது விவரித்து கொண்டே இருக்கிறது. அவர் நமக்காக என்ன விதமான பாடுபட்டிருக்கிறார், எதற்காக பாடுபட்டார், எந்த காரணத்துக்காக பாடுபட்டார், எந்தெந்த குறிப்புகளை அது அடிப்படையில் அவர் பாடுபட்டார் என்று நாம் பார்க்க வேண்டும். வேதாகமத்தை நாம் வாசிக்கும் பொழுது அவருக்கு நேரிடப் போகிறது எல்லாவற்றையும் அவருக்கு தெரியும். இந்த வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது அவருடைய மரணத்தை குறித்து அவர் மரணத்தின் வழியாக அவர்கள் கடந்து போக போகிறார். இந்த உலகத்தில் பல விதமான விதத்தில் மரணம் வருகிறது. பல நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார்கள். அந்த மரண தண்டனை கொடுக்கும் பொழுது ஒரே நிமிஷத்தில் கழுத்தில் கயிறை போட்டு தூக்கு போட்டு முடிச்சிருவாங்க, உயிர் போயிடும். இல்லாட்டி துப்பாக்கியால் ஷூட் பண்ணி ஒரே கொஞ்சம் ஒரு 2-3 செகண்ட்ஸில் உயிர் போயிடும். இவ்விதமாக பல விதமான தண்டனைகள் உண்டு. ஆனால் அக்காலத்திலே ரோமருடைய சாம்ராஜ்யத்தில் இருந்த மரண தண்டனை கொடூரமானது, கொடூரமானது. பழைய ஏற்பாட்டில் இருந்தது கொடூரமானது. அணு அணுவாய் சித்திரவதம் செய்து பயங்கரமான சித்திரவதத்துக்குள் ஆவார்கள். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து எந்த அளவுக்கு சித்திரவதத்துக்குள் ஆளானார் என்பதை நாம் பார்க்கும் பொழுது, காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் அவரை கைது செய்து கொண்டு போன பிறகு 300 போர் சேவர்கள் அவரை மாறி மாறி அடித்தார்கள்.
பிலாத்து வாரினாலே அவரை அடித்தான். அவருடைய உடம்புல காயமில்லாத இடமே கிடையாது, காயம் இல்லாத இடமே கிடையாது. தலையிலிருந்து கால் வரைக்கும் முழுமையாக அவருடைய சரீரம் முற்றிலுமாய் கிழிக்கப்பட்டது. நாம் அவரை கண்ட பொழுது நாம் விரும்பத்தக்க உருவம் அவருக்கு இல்லை. அழகை இழந்தவராக காணப்பட்டார். எப்படி வேதனை, எதற்காக இந்த கொடூரமான மரணத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார்? ஏன் இந்த மரணத்துக்கு தனக்கு அவர் விரும்பினார், அவர் ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கும் பொழுது ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். நம்முடைய மீறுதல்கள், ஒவ்வொரு குடிமகனும் உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் செய்கிற மீறுதல்களின் நிமித்தமாக அவர் காயப்பட்டார். நம்முடைய மீறுதல்களை அவர் காயத்திலே ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். உலகத்தின் பாவ பாரத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னார். அவர் உலகம் முழுவதும் உள்ள மக்களுடைய பாவ பாரத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. எனவே தான் இன்றைக்கு தைரியமாக நாம் சொல்லுகிறோம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் வணங்குகிற என் கர்த்தர் ஒருவர் தான் கடவுள் என்று சொல்லுகிறோம். காரணம், அவர் உலகம் அனைத்தையும், உலகத்தில் உள்ள யாவருடைய பாவத்தையும் சுமந்தார். இந்த முதல் வரியை பார்க்கும் பொழுது வேதம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் என்ன பண்றாரு? காயப்பட்டார். அவர் மீறுதல்களுக்காக அவர் காயப்பட்டிருக்கிறார். அருள்நாதர் இயேசுனுடைய காயத்தை நான் காணும் பொழுதெல்லாம், எனக்காக நீர் காயப்பட்டீர், எனக்காக நீர் காயப்பட்டீர், எனக்காக நீர் வேதனை அனுபவித்தீர். அதை தொடர்ந்து வாசிக்கும் பொழுது வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற, நமக்காக காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். அவர் நமக்காக காயப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தமாக அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய சரீரம் நொறுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது. எனவே அருமையானவர்களே, இன்று திருவிருந்து எடுக்கும் பொழுதெல்லாம் நாம் என்ன சொல்லி கொடுக்கிறோம்? உங்களுக்காக பிற்கப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய சரீரம், உனக்காக பிற்கப்படுகிற, உனக்காக இயேசு கிறிஸ்துடைய சரீரம், உனக்காக சிந்தப்படுகிற இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். நாம் அதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் அவருடைய சரீரம் என்னுடைய சரீரம், அவருடைய ரத்தம் என்னுடைய ரத்தம். எனவே நாம் நம்முடையவர்கள் அல்ல, என்னுடைய சரீரம் அவருடைய சரீரம், எனக்குள் இருக்கிறது இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். இதுதான் பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. அந்த வல்லமை நமக்குள் இருக்கும் பொழுது நான் திருவிருந்து ஒழுங்காக நியாயமானபடி உணர்ந்து அதை எடுக்கிறோம், எதற்காக எடுக்கிறோம் என்று அறிந்து புரிந்து உண்மையான 100% நாம் எடுப்போம் என்றால், திருவிருந்து 100% நாம் எடுப்போம் என்றால், உண்மையை உணர்ந்து எடுத்தால் இயேசு கிறிஸ்துடைய வல்லமை, இயேசு கிறிஸ்துடைய மகிமை, இயேசு கிறிஸ்துடைய அக்கினி வல்லமை உன் மேலே இறங்க ஆரம்பிக்கும், இறங்க ஆரம்பிக்கும். அதுதான் தேவனுடைய மகிமை, அதுதான் தேவனுடைய வல்லமை. அந்த இரத்தம் நம்முடைய இரத்தம், அவருடைய சரீரம் நம்முடைய சரீரம். எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளோ பெரிய பாக்கியம். அந்த வல்லமை நமக்குள் இருக்கிறது. நாம் சாதாரண மக்கள் அல்ல, நாம் சாதாரண மக்கள் அல்ல. இயேசுவின் சரீரம் நம்முடைய சரீரம், இயேசுவின் ரத்தம் நம்முடைய ரத்தத்தோடு இணைந்து விட்டது. திருவிருந்துக்காகத்தான் என்னை நினைவு கூறும்படி, என் மரணத்தை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இது எவ்வளோ பெரிய உணர்ச்சி வசத்தோடு உண்மையான அர்த்தத்தோடு நாம் எடுப்போம் என்றால் அந்த உன்னத தைரியம் நமக்குள் இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த வல்லமை நமக்குள் இருக்கிறது, அந்த வல்லமை நமக்குள் இருக்கிறது. அதுதான் கர்த்தருடைய கரம் நமக்குள் இருக்கிறது. அந்த உன்னத வல்லமை நமக்குள்ள இருக்கும் பொழுதுதான் நாம் கர்த்தர் கொடுத்த பேரின்ப பாக்கியமாய் இருக்கிறது. எனவே தான் இந்த ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை குறித்து ஒரு தேவனுடைய தாசன், ஆண்டவரோடு சஞ்சரித்த தேவ மனிதன், அவருடைய உன்னதமான அனுபவத்தில் ஆவிக்குரிய வரங்களில் விதமாக வெளிப்படுத்தல் வரம், தீர்க்க தரிசன வரம், விசுவாச வரம் ஒரே நேரத்தில் ஒரு மனிதனுக்குள் செயல்படும் பொழுது அவனுடைய உடம்புக்குள் இருந்த ஆவி அப்படியே வெளியில வந்து பரலோகத்துக்கு போய் ஆண்டவரை தரிசிக்க வாய்ப்பு உண்டு. இவ்விதமாக நடந்த ஒரு தேவ மனிதன் அவருடைய இதில் என்ன எழுதுறாருன்னா, நான் பரலோகத்துக்கு சென்றேன், பரலோகத்தில் நான் கண்டது திறந்த வேதாகமம். அந்த திறந்த வேதாகமம் என்ன என்று எட்டி பார்க்கும் பொழுது ஏசாயா 53ஆம் அதிகாரம் அங்கே எழுதி வைத்திருக்கிறது. எவ்வளோ பாக்கியமா இருக்கு தெரியுமா? அருள்நாதர் இயேசு எனக்கு காண்பித்த பொழுது சொன்னார், இதுதான் நான் உலக மக்களுக்காக நான் செலுத்திய கிரயம் என்று சொன்னார். எனக்கு அன்பானவர்களே, அந்த வல்லமை உனக்குள் இருக்க வேண்டும். அந்த வல்லமை உனக்குள் இருக்க வேண்டும். எனக்குள் இருப்பது இயேசுவின் சரீரம், என்னுடைய ரத்தம் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். அதை உண்மையான உணர்ச்சி வசப்பட்டு, ஆண்டவரே எனக்காக காயப்பட்டீர், என்னுடைய அக்கிரமத்துக்காக நீர் நொறுக்கப்பட்டீர், அந்த சிந்தனை உனக்கு இருக்கும் என்றால் இந்த 40 நாட்கள் மட்டுமல்ல, 366 நாட்களும் அவருடைய மரணத்தை குறித்து சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். அவருடைய கிறிஸ்துவுடைய சிந்தையே உங்களில் இருக்க கடவுது என்று எழுதியிருக்கிறது. எந்த நேரமானாலும் கிறிஸ்து இயேசுனுடைய சிந்தை, கிறிஸ்து இயேசுனுடைய நினைவு அப்படி இருந்தால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள், பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். நாம் ஆராதிக்கிற இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். உன்னுடைய சரீரம் இயேசுனுடைய சரீரம், உனக்குள் இருக்கிற ரத்தம் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம். அந்த சிந்தனையோடு இருக்க வேண்டும். இந்த வசனத்தை நாம் தொடர்ந்து வாசிக்க கேட்போம். ஏசாயா 53:5.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது.
நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது. இந்த உலகத்தில் மனுஷனுக்கு வேண்டியது சமாதானம். சமாதானம், சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது. நீ சமாதானமாய் இருக்கும்படி அந்த கொடூரமான ஆக்கினி தீர்ப்பு அவர் மேல் வந்தது. இந்த உலகத்தில் எங்குமே சமாதானம் கிடைக்காது. எங்க போனாலும் சமாதானம் கிடைக்காது. அகில உலகத்தினுடைய மக்களுடைய சமாதானத்துக்காக அவர் கிரயத்தை செலுத்தியிருக்கிறார். சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது. சமாதானத்தை தேடி நாடி செல்கிறவர்கள் உண்டு. கோடிக்கணக்கில் செலவழித்து சமாதானத்துக்காக எங்கேயாவது கிடைக்குமா தற்காலிக சமாதானத்துக்காக அலைகிறவர்கள் உண்டு. ஆனால் 24 மணி நேரம் சமாதானத்தை கொடுக்கிற என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். அவரிடத்தில் வந்த உடனே நமக்கு அருள்நாதர் இயேசு சமாதானத்தை அருளுகிறார், சமாதானத்தை கொடுக்கிறார். அதுதான் மகிழ்ச்சியாய் இருக்கிறது. உலக பிரகாரமாக அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் தருகிறேன், என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். என் உலக பிரகாரமாக கொடுக்கிறது அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் வைத்து போகிறேன். அருள்நாதர் சொன்ன வார்த்தை அவர் நமக்காக, நமக்காக, ஒவ்வொருவருக்காக, ஒவ்வொருவருக்காக அவர் மரணத்தை ருசி பார்த்தார். ஒவ்வொருத்தருக்காக மரணத்தை ருசி பார்த்தார். இன்றைக்கு நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் ஒருவர் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. மற்றவர்கள் எல்லாரும் தற்காலிகமான சமாதானத்தை கொடுப்பார்கள். அருள்நாதர் இயேசு நிரந்தரமான சமாதானத்தை கொடுப்பார். அவர் கொடுத்த சமாதானத்துக்கு ஈடாக எங்குமே கிடைக்காது. 24 மணி நேரம் சமாதானம் கொடுக்கக்கூடியவர் அவர் ஒருவர் மட்டும்தான். நானும் ஒரு காலத்தில் சமாதானம் இல்லாமல் பல இடங்களை தேடினேன், ஓடினேன். காலையில் எந்திரிச்ச உடனே 10 மணிக்கு மார்னிங் ஷோ போயிடுவேன். மார்னிங் ஷோ முடிச்சுட்டு மத்தியானம் 1 மணிக்குள்ளே மேட்னி ஷோக்கு போயிடுவேன். மேட்னி ஷோ முடிச்சுட்டு ஈவினிங் 6 மணிக்குள்ளே ஃபஸ்ட் ஷோ போயிடுவேன். அந்த கரெக்டாக 9 மணிக்கு செகண்ட் ஷோ போயிட்டு ராத்திரி 2:30 மணிக்கு வீட்டுக்கு வருவேன். பாருங்கள், ஒரு நாளைக்கு எத்தனை படம் பார்த்துருக்கேன்ட்டு. எதுக்கு? சமாதானம் கிடையாது, சமாதானம் கிடையாது. ஆனால் அருள்நாதர் இயேசு என் உள்ளத்துக்குள் வந்த பிறகு எனக்கு அந்த சினிமாவுக்கு போகிற டிக்கெட்லாம் மிச்சம் ஆயிட்டு நான் கர்த்தருக்காக செய்ய ஆரம்பித்திருக்கிறேன். எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் தெரியுமா? சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி நான் அவர் மேல் வந்தது. அருள்நாதர் இயேசு ஒருவர் தான் நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர். தேவனுடைய ஆவியினாலே நிறைந்து ஒரு தேவனுடைய மனிதன் செய்தி கொடுக்கும் பொழுது அங்கே கேட்கிறவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அது கேட்க கேட்க என் உள்ளத்தில் சமாதானம் இருக்கு. கேட்க கேட்க இன்னும் அவர் பேச மாட்டாரா, இன்னும் கொஞ்ச நேரம் அவர் இதை குறித்து பற்றி பேசிக்கொண்டே இருக்க மாட்டாரா என்று. காரணம், அவனுடைய ஆவியில் சமாதானத்தை கொடுக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டும்தான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய பாவத்து நிமித்தம் அவர் காயப்பட்டு, அக்கிரமத்தின் நிமித்தம் நொறுக்கப்பட்டு, சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினி அவர் மேல் வந்தது. எவ்வளோ பெரிய பாக்கியமாக இருக்கிறது. கடைசியாக என்ன எழுதியிருக்காங்க? அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவருடைய தழும்பு, ஒரு மனிதனுக்கு காயங்கள், பலத்த காயம், அறுவை சிகிச்சை நடந்து பலத்த காயம் ஏற்படும் பொழுது அந்த காயத்தினுடைய வடுவாக இருப்பது தான் தழும்பு. என் அப்பன் இயேசுனுடைய உடம்பெல்லாம் தழும்பு, உடம்பெல்லாம் தழும்பு இல்லாத இடமே கிடையாது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். கர்த்தர் இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீர அவயங்கள், உறுப்புகள், நரம்புகள் எந்த இடத்தில் எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, கர்த்தர் குணப்படுத்துகிறார். இயேசு சுகத்தை கொடுக்கிறார். அற்பு தெய்வீக சுகத்தை கொடுக்கிறார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். உனக்கு இன்னைக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு உண்டு என்றால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான், வேறு யாருமே கிடையாது. அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இன்றைக்கும் தம்முடைய வல்லமையை கர்த்தர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உலகம் முழுவதும் உள்ள மக்கள், உலகம் முழுவதும் உள்ள மக்கள், மருத்துவரால் கைவிடப்பட்ட வியாதிகள், மருத்துவரால் குணப்படுத்த முடியாத வியாதிகள், இயேசு அப்பன் இயேசு அற்புதமாய் குணப்படுத்துகிறார். அதிசயமான விதத்தில் குணப்படுத்துகிறார். எந்த வியாதியாய் இருந்தாலும் சரி, எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, மருத்துவரால் கைவிடப்பட்டது எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, என் இயேசு குணப்படுத்துவார். என் இயேசு குணப்படுத்துவார். அந்த சரீரத்தில் எந்த இடத்துல வீக்கம் இருக்கிறதோ அந்த வீக்கமே இல்லாதபடி செய்வார். உன்னுடைய சரீரத்துக்காக அவர் கிழிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், தழும்புகளால் குணமானோம். இன்றைக்கு உண்மையாக ஜெபத்தை நாடி தேடுகிறோமா? உண்மையான ஜெபத்துக்காக ஓடுகிறோமா? ஜெபத்தை தேடி ஓடுகிறோமா? எந்த ஒரு மனிதன் ஜெபத்தை நாடி தேடி ஓடுகிறானோ அவனை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பார், கண்ணோக்கி பார்ப்பார். எனக்காக பாடுபட்டார், எனக்காக சரீரத்தை கிழிக்க ஒப்பு கொடுத்தார், அவருக்காக நான் என்ன செய்கிறேன் என்று. எந்த அளவுக்கு நாம் ஜெபத்தில் முதலிடம் கொடுக்கிறோமோ, ஜெபத்துக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களை கர்த்தர் சகல விதத்திலும் மேன்மையாக வைப்பார். உன் சரீரத்தில் எந்த பாதிப்பு இருந்தாலும் அதை குணப்படுத்துவார். மருத்துவரால் முடியாத காரியம் இருக்கலாம். பொதுவாக சொல்லிடுவாங்க, இது உங்கள் முன்னோர்களுடைய வியாதி, இது ஹெரிடிட்டரி, இது பரம்பரையாக வந்து கொண்டிருக்கிறது. அப்படியெல்லாம் அல்ல. கர்த்தர் ஒரு மனிதனை குணப்படுத்துவார் என்றால் ஒரே நொடிதான். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக. ஒரே வார்த்தை தான், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகன்னாரு. ஒரே வார்த்தையில தான் சொன்னார். அவருக்கு 6000 பிசாசு பிடித்தவனை பார்த்து, 6000 பிடிச்சிருக்குப்பா, நான் இப்போ ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், ஒரு நான் 3500 போகும், அதுக்கப்புறம் பேலன்ஸ் அடுத்த வாரம் போகும்னா சொல்லலை. ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. அந்த வார்த்தைக்கு வல்லமை உண்டு. எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள், குணமானீர்கள். இன்றைக்கும் அவருடைய வல்லமை மாறி போகவே இல்லை. பஸ் அலர்ஜினால் சிறு வயதிலிருந்து நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். என்னால் பஸ்ஸில் ஏற முடியாது. பஸ்ஸில் போகிறவங்கள பார்த்து தூரத்தில் பார்த்துக்கிட்டே இருப்பேன். 18வது வயது வரைக்கும் பஸ்ஸில் ஏறினா போதும், கொஞ்ச நேரத்தில் அவ்வளோதான் என் கதை முடிஞ்சிட்டு. வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிருவேன், மயக்கம் வரும், அப்படியே பரண்டு உருண்டுருவேன். ஆனால் ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் பல மாநிலங்களுக்கு பஸ்ஸில் போயிருக்கேன். எனக்கு அந்த பிரச்சனை வரவே இல்லை. சுகமளிக்கிற வல்லமை, சுகமளிக்கிற வல்லமை. எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் பயங்கரமான கொடூரமான ஆஸ்துமாவில் இருந்தவர்களை கர்த்தர் குணமாக்கி இருக்கிறார். கேன்சரில் இருந்தவர்களை கர்த்தர் குணமாக்கி இருக்கிறார். எத்தனையோ பேர் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களை கர்த்தர் குணமாக்கி இருக்கிறார். எவ்வளோ பேரை கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி? அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஹல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். 3.5 ஆண்டுகள் அருள்நாதர் இயேசுவோடு சீஷர்கள் இருந்தார்கள். இரவென்றும் பகலென்றும் பாராமல் அவரோடனே கூட பிரயாணத்தில் இருந்தார்கள். எப்பவுமே 24 மணி நேரம் அவர் கூடவே இருந்தார்கள். எப்பவாவது பேதுரு, யோவானோ, யாக்கோபோ, பர்த்தலமேயோ, தோமாவோ இயேசுநாதரோட ஊழியத்தில் ஒரு மாசமா அலைஞ்சதுனால அவங்க ரொம்ப டயர்டாகி தலைவலியில் படுத்து கிடக்குறாங்கன்னு எங்கேயா இருக்கா? ஒருத்தர் கூட கிடையாது.
ஒருத்தர் கூட கிடையாது. அவர்களுக்கு கர்த்தர் பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் கொடுத்தார். இந்த தேவன் நம்முடைய தேவன். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்பு நம்மை சுகப்படுத்தி கொண்டே இருக்கும். இன்றைக்கும் அவருடைய தழும்பு உன்னை குணப்படுத்தும். எந்த வியாதியாய் இருந்தாலும் அது உன் சரீரத்தை விட்டு வெளியில உடனடியாக வர ஆரம்பிக்கும். அவருடைய வல்லமைக்கு ஈடாக எதுவுமே இருக்காது. அவருடைய வல்லமை, அவருடைய வல்லமை இன்றைக்கும் தம்முடைய வல்லமை மாறி போகவே இல்லை. உலகம் முழுவதும் உள்ள மக்கள், உலகம் முழுவதும் உள்ள மக்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட வீடுகள் உண்டு. ஆனால் ஐயா இதை எனக்கு சுகத்தை கொடுப்பாரா? நிச்சயமாக கொடுப்பார். நான் விசுவாசிக்கிறவர் கட்டாயமாக செய்வார். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, இந்த 40 நாள் தபஸ்த நாட்களில் தயவுசெய்து உங்கள் இல்லத்துக்கு சென்று ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க. தியானம் அந்த 53ஆம் அதிகாரத்தை வாசித்து தியானம் பண்ணிக்கிட்டே இருங்க. தியானிக்க தியானிக்க உங்கள் உடம்புல இருந்த வியாதியெல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்புல உள்ள சகல வியாதிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். எதுவானாலும் கர்த்தர் உடனே அற்புதத்தை செய்வார். அந்த வல்லமை இப்பொழுதும் உண்டு. இன்றைக்கும் தம்முடைய கரத்தை நீட்டி அதிசயத்தை செய்கிறவர் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அற்புதங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். 1972ஆம் ஆண்டு என் தகப்பனார் மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாய் இருந்தார். 2 மாதம் அலுவலகத்துக்கு செல்லாமல் இருந்தார். அவரை நான் தான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகும்போது சப்போர்ட்டுக்கு நான் போயிருந்தேன். மருத்துவர் அவரை சோதித்து பார்த்த உடனே சொன்னார், எங்கள் அப்பாவை பார்த்து, இன்னும் ஒரு 10 நாள் தான் துர்சிங் நீங்கள் இருப்பீங்க, உங்கள் உயிர் போயிடும், நீங்கள் கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்கன்னாரு. அப்போது எங்களுக்கு இதை பற்றி அதிகமாக தெரியாது. எனக்கு ஜெபத்தை குறித்து அப்போ ஒன்றும் அறிவும் கிடையாது. அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு ஊழிய தேவனுடைய மனிதனுக்கு ஒரு லெட்ரு போட்டாங்க. லெட்ரு போட்டு தனக்கு கணவனுக்கு ஏற்பட்ட காரியத்தை விவரித்து எழுதினார்கள். அவர் உடனே அதை பதில் கடிதம் உடனே போட்டார். போட்ட உடனே அதில் எங்கள் அம்மாவுக்கு அந்த அதில் குறிப்பிட்டிருந்த வசனங்களெல்லாம் அம்மா வாசித்தாங்க பைபிளிருந்து. அம்மா வாசிக்க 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 அந்த ஏசாயா 53ஆம் அதிகாரத்தையும் வாசித்தாங்க. வாசித்து வாசித்து கொண்டே இருந்த பொழுது திடீரென்று ஒரு காரியம் நடந்தது. என் தகப்பனார் பரிபூர்ண குணமடைந்து எழும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டார். பரிபூர்ண சுகத்தை பெற்று மீண்டும் அலுவலகத்துக்கு சென்று விட்டார். 72ஆம் ஆண்டிலே அற்புதம் சுகத்தை பெற்று 2009 தான் எங்களை விட்டு கடந்து சென்றார். ஏன் நான் சொல்கிறேன் என்றால், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். நாம் ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். நமக்கு, நம் குடும்பத்துக்கு இன்றைக்கு உன்னுடைய ஆசீர்வாதம் உன் கையில் இருக்கிறது. வேதாகமம் ஏசாயா 53ஆம் அதிகாரத்தை எடுத்து தியானித்து பார். முழங்காலிலிருந்து வாசி.
முழங்காலிலிருந்து வேதத்தை வாசி. இந்த அதிகாரத்தை கட்டாயமாக முழங்காலிலிருந்து வாசி. உன் உடம்பில் உள்ள வியாதி இமை பொழுதில் காணாமல் போய்விடும். அந்த காலத்திலெல்லாம் எனக்கு விவரம் தெரிஞ்சு அந்த ஆதி காலத்தில் எந்த கூட்டத்துக்கு போனாலும் பாடுவாங்க, முழங்காலில் நிற்கும் வேதத்தை அறிய தினம்தோறும் தேவா உணர்த்தும். இந்த பாட்டை இப்போ எவனும் பாடுறது கிடையாது. ஏன்னா எவனும் முழங்காலில் நிற்கிறது கிடையாது. அது பைபிளை முழங்காலில் நின்று பாடுற வாசிக்கிற அளவுக்கு எவனும் கிடையாது. அந்த மாதிரி தேவதாசர்கள், தேவ மனிதர்கள், தேவனோடு சஞ்சரித்தவர்கள் இருந்தார்கள். உண்மையாகவே அவர்களுடைய ஆலோசனை என் ஆன்மீக வாழ்க்கைக்கு பலப்படுத்தியது. கர்த்தர் நம்ம அனைவருக்கும் இந்த ஏசாயா 53ஆம் அதிகாரம் நம் கண் முன்பாக எப்பொழுதும் இருப்பதாக நாம் ஜெபத்தில் உறுதியாக இருப்போம். ஜெபம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு வார்த்தையினாலும் வசனத்தினாலும் பலப்படுத்தும். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் எங்கள் அனைவருடைய இருதயத்திலும் பதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய உள்ளத்துக்குள் அது இறங்கி வருவதாக, அந்த வல்லமை எங்களுடைய உடம்புல இறங்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.